அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் விருதுநகர் மாவட்டம் கொத்தன்குளம் கிராமம். எங்கள் ஊர் காளியம்மன் கோயிலில் நவராத்திரி கொலு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கு ஐந்தாவது நாள். வெகு சீரும் சிறப்புமாக இந்த நவராத்திரி கொலு ஐந்தாம் நாள் எங்கள் ஊரில் நடைபெறுகிறது. இந்த கொலு எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொலு எப்படி இருக்குன்னு. எங்கள் கோயிலில் இந்த ரெண்டாவது வருஷமாக இந்த கொலு அமைச்சிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அலங்காரம்லாம் அழகாக இருக்குன்னு. நவராத்திரி கொலு எல்லா விதமான பொம்மையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. பக்தர் கோடிகள் வந்து எல்லா வித பொம்மையும் வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் காளியம்மன் கோவில். காளியம்மன் கோயிலில் தான் இந்த கொலு வச்சுருக்காங்க. இது மாலை அலங்காரம். அடுத்து பாருங்கள், கொலு முதல்ல வந்து முதல் படியில் கல்யாண பொம்மைகள், கல்யாணம் நடக்கும் இல்லையா, அந்த கல்யாண பொம்மை வச்சுருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு ஒரு பொம்மையை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நவராத்திரி கொலுனாலே பொம்மைகள் தான் நமக்கு. பாருங்கள், ஒவ்வொரு படியிலையும் எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அழகான சாமி பொம்மைகள் அழகழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இது மாதிரி கொலு வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். palani rithi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.